ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க.
நமச்சிவாய். வாக்கர்த்தா விவசம்பிருக்தௌ வாக்கர்த்தா பதிபக்தையே ஜெகத பிதரௌ வந்தே பார்வதி பரமேஸ்வரௌ. எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய உமா மகேஸ்வரனுடைய திருவடிகளை வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய எனதருமை அன்பு நேயர்களே, பக்தர்களே, ஆடி மாத ராசி பலன்கள். அன்பு பக்தர்களே, தமிழ் மாதம் ஆடி மாத ராசி பலன்கள். இந்த ஆடி மாதத்தை பொறுத்தவரையிலே முதல்ல நம்ம கிரக நிலவரங்களை பார்த்து விடுவோம். இத்தனை நாளாக அந்த செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெற்றிருந்தார், மேஷராசியில் இருந்தார். அதனால் பலவிதமான நன்மைகள் எல்லாம் நடைபெற்றது. அதோடு இல்லாமல் ஒரு சில இடங்களில் நிறைய தீ விபத்துகள் ஏற்பட்டது. நாம் முன்னாடியே சொல்லியிருந்தோம், பதிவுகள் கொடுத்துருந்தோம். மெயினாக இந்த டெக்ஸ்டைல் துணி கடைங்க வச்சுருக்கக்கூடியவங்க, துணி பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, பருத்தி ஆலைகள் வச்சுருக்கக்கூடியவங்க, அதே போல் வெடிபொருட்கள் இந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடியவங்க, இவங்க எல்லாருமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா அதுவும் நீங்கள் மேஷ ராசியாக இருப்பீங்கன்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். மேஷம், விருச்சகம் இவங்கெல்லாம் அப்படின்னு நம்மளுடைய பதிவு போட்டிருந்தோம். அப்போது செவ்வாய் வெப்பமான சூரியன் உச்சமடையக்கூடிய தன்னுடைய வீட்டில் இருந்தார். அதனால் பல வகையான தீ விபத்துகள், ஆக்சிடெண்ட்டு இதெல்லாம் நம்ம பார்த்தோம். இதையெல்லாம் நம்ம முன்கூட்டியே சொல்லியிருந்தோம். அதான் விஷயம், பதிவுகள் போட்டிருந்தோம் அந்த செவ்வாய் பயிற்சியில். அதே போல் இந்த ட்ரெயின் விபத்துகள் பார்த்தோம். இது எல்லாமே செவ்வாய் பகவானுடைய ஆட்சி காலத்தில் நடைபெற்றது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, அந்த செவ்வாயுடைய மாற்றங்கள் என்ன மாதிரியான பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படின்னு நம்ம 12 ராசிக்கும் தனியாகவே ஒரு பதிவுகளை கொடுத்துருந்தோம். ஸோ நம்ம கிட்டத்தட்ட நம்ம சொன்னது ஒரு 30% நல்ல முறையில் மேட்ச் ஆச்சு. அது பார்த்து பலன் பெற்றவர்களும் இருந்திருப்பார்கள். ஸோ அப்போ அந்த மாதிரியான பாதிப்புகளிலிருந்து இந்த ஆடி மாதம் உங்களுக்கு விடுதலை. இந்த ஆடி மாதத்துக்கான தலைப்பே நம்ம என்ன வச்சுக்க போனோம்னா, பாதிப்புகளிலிருந்து விடுதலை. காரணம் என்ன? செவ்வாயுடைய பெயர்ச்சி, சுக்கிரனுடைய பெயர்ச்சி நடந்தது, சனியுடைய வக்ரம் நடந்திருக்கு. ஸோ இந்த 3 கிரக மாற்றங்கள் இந்த ஆடி மாதத்தில் நிகழ்ந்திருக்கு. செவ்வாய் இடம் மாறிட்டார், சுக்கிரன் இடம் மாறிட்டார், சனி வக்ரம் ஆயிட்டார். அப்போ இந்த 3 கிரக மாற்றங்களினால் எல்லா விதமான பாதிப்புகளிலிருந்தும் உங்களுக்கு விடுதலை என் அன்பு நேயர்களே. அப்போ இந்த ஆடி மாதம் கிரக நிலவரத்தை பொறுத்தவரையிலே செவ்வாய் பகவான் தனக்கு இரண்டாவது வீடாக இருக்கக்கூடிய தனஸ்தானத்தில் சுக்கிரனுடைய வீட்டில் அமைகிறார். உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, இந்த ஆடி மாதம் 12 ராசி அன்பர்களுக்கும் மங்களகரமானதாக அமையப்போகிறது.
ஆடி மாதம்னு சொல்லிட்டாலே நமக்கு ஒன்றும் கேட்க வேணாம், ரொம்ப விசேஷமாக இருக்கும். அம்மன் கோயில் விசேஷம், ஊர் திருவிழா, கொடை கொடுக்கறது, இப்படி நிறைய விசேஷங்களாக இருக்கும். வீட்டில் கூழ் ஊற்றுறது, வீட்டில் சாமி கும்பிட்றது, இப்படி நிறைய ஆடி பூரம், ஆடி 18, அப்புறம் வந்து வரலட்சுமி நோன்பு, எல்லா விசேஷமும் ஆடி மாதம்தான். தட்சிணாயன புண்ணிய காலம், இப்படி நிறைய விசேஷங்கள் ஆடி மாதத்தில் வரப்போகுது. மெயினாக இந்த ஆடி மாதம் நல்லா இருக்குன்னு சொல்கிறதுக்கு ஒரே காரணம் தான். அதை பொறுத்தவரையிலும் செவ்வாய் பகவான் குருவோடு இணைந்திருக்கிறார் சுக்கிரனுடைய வீட்டில். இந்த காம்பினேஷன் இருக்கு. இந்த இந்த மாதம் எங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குன்னு எப்படி சாமி சொல்கிறீங்க, பாதிப்பு விலகும்னு எப்படி சாமி சொல்கிறீங்க அப்படின்னு ஒருத்தர் குறுக்கு கேள்வி கேட்குறாங்க, கிராஸ் கொஸ்டின் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நான் சொல்லுவேன், சார் செவ்வாய் பகவான் வந்து தன்னுடைய வீட்டுக்கு காலபுருஷனுக்கு இரண்டாவது வீடாகிய தனஸ்தானத்தில் சுக்கிரனுடைய வீட்டில் போய் உட்காந்துருக்காரு. பணத்துக்கெல்லாம் அதிபதியாக இருக்கக்கூடிய பணாதிபதி பணக்காரன் குருவோடு போய் இணைஞ்சிருக்காரு. சின்ன சிறுபணமாகிய மகாலட்சுமியும் சுரூபமாக விளங்கக்கூடிய சுக்கிரனுடைய வீட்டில் போய் உட்காந்துருக்காரு. அந்த சுக்கிரன் தனக்கு இரண்டாவது வீட்டில் உட்காந்துருக்காரு. அப்போ குரு சுக்கிரன் செவ்வாய் என்பது குரு மகாலட்சுமி யோகம், குரு மங்கள யோகம். நிச்சயமாக இந்த காம்பினேஷனால் இந்த ஆடி மாதம் நம்முடைய 12 ராசி அன்பர்களுக்கும் கட்டாயம் நல்ல மாற்றம் ஏற்பட போகிறது. நல்ல வருமானம் வரக்கூடிய மாதமாக அமையப்போகுது. உங்களுடைய கஷ்டங்கள் விலகக்கூடிய மாதமாக விளங்கப் போகிறது. குறிப்பாக உங்களுடைய பண தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையப்போகிறது. இன்னும் கூட சொல்லலாம், நீங்கள் ஏதாவது லோன் ஏதாவது அப்ளை பண்ணியிருக்கலாம். அந்த மாதிரி லோன் ஏதாவது அப்ளை பண்ணி ரொம்ப நாளாக அது இழுத்துட்டுருக்கலாம். 6 மாதம் இன்னைக்கு தரேன் நாளைக்கு தரேன் இழுத்துட்டு இருக்கலாம். ஸோ அதெல்லாம் இமீடியட்டாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. இது நான் ஃபுல் டீட்டெயிலாக நம்ம உள்ளே பார்க்க போகிறோம். இது ஒரு காமன், ஃபஸ்ட்டு ஒரு 5 நிமிஷம் காமனான அந்த கிரக நிலவரங்கள் தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அதே போல் இந்த மாதத்தை பொறுத்தவரையில் சூரிய பகவான் கடகராசியிலே சஞ்சாரம் செய்கிறார். தனக்கு 6, 8 சனி பகவான், அந்த சூரியனுக்கு 3, 9 ராகுவும் கேதுவும் அமைந்திருக்கிறார். சூரியனுக்கு 3, 9 இருக்கக்கூடிய ராகு, மிக அற்புதமான ராகு, மோட்ச வீட்டில் இருக்கக்கூடிய ராகு, திருமால் வழிபாடு செய்யக்கூடிய ராகு, பாற்கடலில் இருக்கக்கூடிய ராகுவாக இந்த ராகு இருந்து அமிர்தத்தை இந்த நாட்டிற்கு, இந்த பூமிக்கு, இந்த பிரபஞ்சத்திற்கு அமிர்தத்தை வழங்கப் போகிறார். போன மாதம் ஒரு விஷத்தை வழங்கினார், இந்த மாதம் அவர் வந்து அமிர்தத்தை வழங்கப் போகிறார். ஸோ உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பர்களே, இந்த ஆடி மாத பலன்கள் உங்களுக்கு எப்படி இருக்குது, ஸ்பெசிஃபிக்காக உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துடுவோம் வாருங்கள். நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பட்டனை அழுத்துங்க, நிச்சயமாக பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாருங்கள். அன்பார்ந்த mithuna rasi நேயர்களே, mithuna rasi அன்பர்களே, இந்த ஆடி மாதம் சுப விரயங்கள் இருக்கும். பொதுவாக mithuna rasi அன்பர்களுக்கு எதை தொட்டாலும் செலவாகவே இருந்துக்கிட்டு இருக்குது. எதை தொட்டாலும் வீண் செலவாக வந்துக்கிட்டு இருக்குது. இல்லை, சம்மந்தமே இல்லாத செலவுகள் திடீர் திடீர்னு அன்னன்னைக்கு செடி முளைக்கிற மாதிரி மழையில் முளைச்ச காளான்கள் மாதிரி விடிஞ்சு பார்த்தா புதுசாக ஒரு செலவு வந்து நிற்கிது. இப்போ பண கஷ்டங்கள் இருக்குது, ஃபண்டு ஃப்ளோ அது ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. இந்த மாதிரியான கஷ்டங்களில் இருக்கக்கூடிய எனதருமை mithuna rasi நேயர்களே, பணப்புழக்கம் அதிகரிக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய வீண் செலவுகள் குறையும். மெயினாக mithuna ராசிக்கு எது கம்மியாகணும்னா அந்த வீண் செலவாகிறது, வீண் விரயம். சம்மந்தமே இல்லாமல் ஒரு பல்பு வெடிச்சு போயிடும், ஒரு மிஷின் வீணாக போயிடும், அதுக்கு வந்து ஒரு 8,000 ரூபா 10,000 ரூபா செலவாகும். ஒரு ஃபோன் வீடாக இருக்கும், ஒரு ஃபோன் உடஞ்சி போயிடும், ஃபோனை மாற்ற வேண்டியதாக இருக்கும், 20,000 ரூபா 30,000 ரூபா செலவு. அப்போ வீண் செலவுகள் இருக்குமே ஆனால் அந்த வீண் செலவுகள் எல்லாம் குறைந்து சுப விரயங்களாக மாற்றுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. சுப விரயங்களை என்ன பண்ணலாம்? இப்போது நீங்கள் வந்து ஒரு வீடு கட்டலாம், வீடு வாங்கலாம், ஒரு லோனுக்கு அப்ளை பண்ணியிருக்கலாம், ஒரு கார் வாங்கலாம், வண்டி வாகன யோகங்கள் உங்களுக்கு அமையலாம். அல்லது வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய தேவையான பொருட்கள், ஒரு வாஷிங் மிஷின் வாங்குறது, ஒரு ஏசி வாங்குறது, அல்லது ஒரு 4 பவுன் தங்கம் வாங்குறது, கோல்டு வாங்கி சேர்த்து வைக்கிறது. இந்த மாதிரியான சேமிப்புகள் நிறைந்த மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைகிறது mithuna rasi நேயர்களே. குறிப்பாக தங்கம் வாங்கக்கூடிய வாய்ப்பு நம்முடைய mithuna rasi அன்பர்களுக்கு அமைகிறது. குரு சுக்கிரன் செவ்வாயுடைய யோகம் பரிபூரணமாக mithuna ராசிக்கு இருக்கின்ற காரணத்தினாலே புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த எனதருமை mithuna rasi அன்பர்களே, தங்கம் வாங்கக்கூடிய யோகம் அமைகிறது. அட்லீஸ்ட் ஒரு குண்டுமணியாவது நீங்கள் இந்த மாதம் ஆடி மாதம் வாங்குவீங்க. அந்த அளவுக்கு ஒரு சுப விரயமாக நேற்று வரலும் அது வீண் செலவாக இருந்திருக்கும். ஆனால் இந்த மாதம் நீங்கள் செய்யக்கூடிய செலவுகள் நல்ல உங்களுக்கு வருமானம் மிகுந்த செலவுகளாக, உங்களுக்கே அது திருப்பி வரக்கூடிய ஒரு வருமானமாக அந்த செலவுகள் அமையப் போகின்றது. நிச்சயமாக mithuna rasi அன்பர்களே, உங்கள் குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சி மேலோங்கும், குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலைத்திருக்கும், வீண் செலவுகள் குறையும், வருமானம் அதிகரிக்கும், கவலை வேண்டாம் mithuna rasi அன்பர்களே. நிறைய குடும்பங்கள் நாம் பார்க்குறோம். மெயினாக வெளியூரில் இருக்கக்கூடியவங்க, வெளி மாவட்டங்களில் இருக்கக்கூடியவங்க, பிற மாநிலங்களை ஒட்டிய மாவட்டங்களில் வசிக்கக்கூடியவர்கள், அதே போல் வெளி மாநிலங்களில் வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய mithuna rasi அன்பர்களை நம்ம பார்க்கின்றோம். அப்போ உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், கவலைகள், மெயினாக பிளாக் மேஜிக் சம்மந்தப்பட்டது, ஒரு நெகட்டிவ் தாட்ஸ், அதிகமான நெகட்டிவ் தாட்ஸ் இருக்கிறது, செய்வினைகள் கோளாறு அல்லது வந்து வைப்பு தோஷங்கள், மெயினாக செய்வினை கோளாறுகள் தாங்க, ஏவி வெட்டுறது, அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், மன கஷ்டங்கள், ஆரோக்கிய குறைவுகள், கடுமையான நோய்களால் பாதிக்கப்படுவது, இதை மாதிரியான பிரச்சனைகளில் இருக்கக்கூடிய mithuna rasi அன்பர்களே, உங்களுடைய கஷ்டங்கள்லேருந்து விலகி சிறப்பான முறையில் நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. இன்னும் கூட சொல்ல வேண்டும் என்று சொன்னால் நோய்களிலிருந்து விடுதலை எனதருமை mithuna rasi நேயர்கள். கடுமையான நோய்களுக்கு கூட நல்ல மருந்துகள் உங்களுக்கு கிடைக்கும். நல்லா இருந்திருப்பீங்க, எங்கான ஒரு ஏஜாக இருக்கும், சின்ன சிறு வயசாக தான் இருக்கும், நீங்கள் நினச்சே பார்த்துருக்க மாட்டீங்க இந்த மாதிரிலாம் ஒரு ட்ரபுள் வரும் லைஃப்பில் அப்படின்னு சொல்லிட்டு. பட் அந்த மாதிரியான க்ரியேட் ஆகிட்டுருக்கும். ஸோ அந்த மாதிரியான ப்ராப்ளங்கள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் எனதருமை mithuna rasi என்பர்களே, நிச்சயமாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஆரோக்கிய குறைவுகள் இருக்குமே ஆனால் சுதர்சன ஹோமம் செய்து கொள்வது சிறப்பு. சுதர்சன வழிபாடு சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். அல்லது சக்கரத்தாழ்வார் வழிபாடு உங்களுக்கு கை கொடுக்கக்கூடியதாக அமைகிறது. குடும்ப கஷ்டம் விலகும். ஏன்னு சொன்னாக்கா இரண்டாம் அதிபதி இரண்டாவது வீட்டில் தான் உங்களுக்கு ஐந்தாம் அதிபதி பூர்வ புண்ணியாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் மிதுனராசிக்கு இரண்டாவது வீடாக இருக்கக்கூடிய கடகத்திலே சுக்கிரன் அமைந்திருக்கிறார். அப்போ உங்கள் கடுமையான குடும்ப கஷ்டங்கள் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம், பசங்களை பற்றின கவலைகளாக இருக்கலாம், பிள்ளைகளை பற்றிய எதிர்காலமாக இருக்கலாம், திருமணமாக இருக்கலாம், கடன் சுமைகளாக இருக்கலாம், கடன் பிரச்சனைகளாக இருக்கலாம், எதிரிகளுடைய தொந்தரவாக இருக்கலாம், மன அமைதி இல்லாமை, மனக்குழப்பம், டிப்ரெஷனு, பயம், இந்த மாதிரியான எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் நிச்சயமாக mithuna rasi என்பர்களே அவற்றிலிருந்து விடுபடக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. அப்போ குடும்ப மகிழ்ச்சி ஒன்றே மிதுன ராசிக்கு மிக முக்கியமான ஒரு மாதமாக இந்த மாதம் அமைகின்றது. அதே போல தான் கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், மெயினாக வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, சிறை தண்டனைகள், செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகள், அதே போல் டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய என்கொயரிகள், இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் இருக்குமே ஆனால் இவற்றில் இருந்தால் கூட இந்த ஆடி மாதம் உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படுத்தும் எனதருமை mithuna rasi அன்பர்களே. அதே போலத்தான் அரசியலிலே ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், அரசியல் குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள், அரசியல் தலைவர்கள், இவங்க 3 பேருக்குமே இந்த மிதுன ராசிக்கு இந்த ஆடி மாதம் அற்புதமான மாதமாக அமைகிறது. நல்ல வருமானம் இருக்கக்கூடிய மாதமாக அமைகிறது.
ஒரு நிமிஷத்தில் கெட்டுப்போன உங்கள் பேர் நல்ல நிலையான ஒரு நல்ல பேர் கிடைப்பதற்கான, பேர் புகழ் அமைவதற்கான மாதமாக அமைகிறது. அரசியல் தலைவர்களுக்கு வருமானம் மிகுந்த மாதமாகவும் அதே சமயத்தில் நல்ல பேர் புகழ் கிடைக்கக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் அமைகிறது. அதே போல் சினிமா துறை, மீடியா துறையில் ஒர்க் பண்ணக்கூடியவர்கள், சினிமா துறையை சார்ந்தவர்கள், இவங்களுக்கும் இந்த மாதம் ஒரு சிறப்பான மாதமாக அமைகிறது. குறிப்பாக சினிமா துறையை சார்ந்தவர்களுக்கு குடும்ப கஷ்டங்கள் விலகும், குடும்பத்தில் மகிழ்ச்சி மேலோங்கும். அதே போல் கணவன் மனைவி அல்லது நண்பர்களால் வரக்கூடிய தொந்தரவுகள், இல்லை வேறு ஏதேனும் கால சூழ்நிலைகள், கிரக அமைப்புகளால் வரக்கூடிய தொந்தரவுகள், இது ஏண்டா நடந்தது, நமக்கு ஏன் இப்படி ஏற்பட்டது, திடீர்னு இந்த மிஸ்டேக் எப்படி நடந்தது, ஸோ அந்த மாதிரி ஒரு நேம் வந்து ஃபெயிலியர் ஆகிறது, ஸோ இந்த மாதிரியான கடுமையான பிரச்சனைகள் இருக்குமேயானால், வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வருமான குறைவுகள், கடுமையான பிரச்சனைகள் இருக்குமேயானால் அந்த கடுமையான பிரச்சனைகள் எல்லாம் விலகி மன மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது சினிமா துறை, மீடியா துறையை சார்ந்த அன்பர்களே. அதோடு மட்டுமல்ல, திருமண யோகங்கள் கைகூடும். குறிப்பாக மிதுனராசிக்கு திருமண யோகங்கள் கைகூடும். சனி பகவானுடைய கருணை உள்ளது. விதிப்படி நடக்கக்கூடிய திருமணங்கள், காதல் திருமணங்கள் மற்றும் நேர்முக திருமணங்கள், பெற்றோர்களால் பெரியவங்களால் பார்த்த அரேஞ்சு மேரேஜாக இருக்கட்டும், திருமண யோகங்கள் கைகூடும். குறிப்பாக பெண்களுக்கு 40 வயசாத 38, 36 வயதை கடந்த பெண்களுக்கு நிச்சயமாக திருமண யோகங்கள் கைகூடும். அதற்கான பரிகாரங்கள் உள்ளது. இன்னும் சொல்லப்போனாக்கா விவசாயம் சிறப்பானதாக இருக்கும். ஏன்னா விவசாயம்தான் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். மாடு கன்று வச்சுருக்கிறவங்க, பண்ணைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, தோப்பு துறவு வச்சு நடத்தக்கூடியவங்க, அப்போ அதே போல் விவசாயம் மொத்தமாக ஒத்திகைக்கு எடுத்து செய்யக்கூடியவர்கள். அப்போ விவசாயத்தை பொறுத்தவரையில் இந்த மாதம் மிதுன ராசிக்கு ரொம்ப சிறப்பான முறையில் உங்களுக்கு அமையும். விவசாயம் சிறப்பானதாக இருக்கும், வருமானம் சிறப்பானதாக இருக்கும், விளைச்சல் நல்ல முறையில் இருக்கும். அதே போல் தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையில் நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில் துறையை பொறுத்தவரையில் மிக சிறப்பான முறையில் இருக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். உங்கள் ஃபேக்ட்ரி, உங்கள் கம்பெனியில் இருக்கக்கூடிய ஒரு விதமான கஷ்டங்கள் விலகும். நிச்சயமாக கம்பெனியில் ஒரு முறை ஒரு சுதர்சன ஹோமம் பண்ணிக்கிறதோ அல்லது உங்கள் ஜாதகப்படி என்ன செய்யணும், இடதோஷங்கள் ஏதாவது இருக்கான்னு பார்த்து அந்த இடதோஷங்களை விலக்கிக் கொள்வது கை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் என்பதை தெரிவித்துக்கொண்டு, மிதுன ராசி என்பவர்களே, உங்களிடம் இன்னும் கூட கேள்விகள் இருக்குமே ஆனால் என்னை பற்றி நீங்கள் சொல்லவே இல்லை சாமி, எனக்கு ஒரு வார்த்தை சொல்லுங்கள் அப்படின்னாக்கா அதுக்கு உங்களுடைய ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.